ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி அந்த சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். தனா வந்து நல்லபடியாக மாயா என்னென்னலாம் செய்ய சொன்னாங்களோ அதையெல்லாம் செஞ்சு முடிச்சிடுறாங்க. ஜானகி மாயாவும் சேர்ந்து அப்படியே மாஸ் பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் தனா வந்து வீட்டில் வந்து இருக்காங்க. எல்லா விதமான ஃபங்க்ஷனும் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க மாட்டுக்கும் வீட்டில் வந்து இருக்கப்ப கதிர் மாட்டுக்கும் வேலை வந்து மாங்கு மாங்குன்னு செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு என்னென்ன வேலை கொடுத்தாங்களோ அது எல்லாம் வந்து பொறுப்பாக வந்து பக்கத்தில் இருந்து கவனமாக வந்து செஞ்சு கொடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ஓனர் வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. பரவாயில்லப்பா, இந்த காலத்தில் இவ்வளோ பொறுப்பான பையனா உன்னை நினச்சா எனக்கு பெருமிதமாக இருக்குது. குறிப்பிட்ட நேரத்தில் நமக்கான டெலிவரியை நீ கொண்டு போய் சேர்த்துட்ற, சூப்பர்ப்பா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உன்னை நினச்சா. நீங்கள் அதுக்கு தானேங்க சம்பளம் கொடுக்குறீங்க. சம்பளம் கொடுத்தா விஸ்வாசியாக நின்று வேலை பார்க்குறதெல்லாம் பெரிய விஷயந்தான். உன்கிட்ட பொறுப்பு இருக்குது, எல்லாமே கடமையிலேருந்து கோவப்பட்டு யாரும் பேசினா கூட நீ அமைதியாக வந்து எல்லாருக்கும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்க. இவனுக்கு உன்னை ரொம்பவே பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கு போல், அந்த பொண்ணுக்கும் நம்ம கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு அந்த ஓனர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கதிர் மாதிரி பொறுப்பான பையன்கிட்ட நம்ம நிர்வாகத்தை கொடுத்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு அவங்க யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சரி சார் வேலை முடிஞ்சிச்சு நான் போயிட்டு வந்துடுறேன், அடிக்கடி உனக்கு என்ன தேவைன்னாலும் என்கிட்ட கேளுப்பா, நான் உனக்கு செஞ்சு தரேன். இல்லை சார் நான் உங்ககிட்ட கேட்பேன், ஆனால் எனக்கு தேவை இருந்தால் தான் சார் கேட்பேன். இனிமேட்டு இந்த கடன் எல்லாத்தையும் அடைச்சதுக்கப்புறம் தான் சார் அடுத்தது உங்கள் முன்னாடி பணம் வேணும்னு கேட்பேன், அது வரைக்கும் நான் கேட்க மாட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. நானே பணம் வேணும்னா கேளுங்கிறேன், ஆனால் இவன் கடன் எல்லாத்தையும் அடைச்சதுக்கப்புறமேட்டுக்கு தேவை இருந்தால் கேட்குறேன் சாருங்கிற மாதிரி சொல்கிறான். கொடுக்கறதுக்கு நீங்கள் இருந்தாலும் நான் கை நீட்டி வாங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது சார், அது தப்பாயிடுங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இதை நினச்சி வந்து ரொம்ப பெருமிதமாக இருக்காங்க. இப்படிப்பட்ட மாப்பிள்ளை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேங்கிற மாதிரி யோசிக்கும்போது அப்படியே கேஷுவலாக வந்து தனா ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம கதிர் போனோன்னே எனக்கு ஒரே ஒரு ஆசை, அதை நிறைவேற்றி தருவியா அப்படின்னு சொல்லி தனா வந்து கேட்குறாங்க. இத்தனை நாள் சொல்லாத விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நிச்சயம் நான் வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் உன்னை தான் கேட்க போகிறேன், அதுதான் முன்னாடியே வந்து தெரியுமே, நீ மேட்ச் வந்து நான் விளாட்றப்ப கண்டிப்பாக வந்து நீ இருக்கணும் அந்த இடத்துல, உன்னை பார்த்து பார்த்து தான் நான் விளாட போகிறேன். விளாண்டு முடித்து ஜெயிச்ச அதே இடத்துல அப்பா கிட்ட நான் கேட்க போகிறேன். சரி தனா, நான் வராமல் எப்படி, நிச்சயம் நான் வருவேன், அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லைங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா இன்னைக்கு வேலை ரொம்ப ஜாஸ்தியா அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் இல்லை தானா, எப்போதும் போல தான், அப்போனா வேலை அதிகமாக தான் இருந்துச்சுன்னு சொல்லுங்கிற மாதிரி தனா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
வா, உனக்கு காலெல்லாம் வலிக்கலை, நான் வேணா காலை பிடிச்சி விடட்டா? தனா, இது யார் வீடு? உங்கள் அப்பாவோட வீடு சரியா? ஆல்ரெடி அவருக்கும் எனக்கும் ஆகாத பொருத்தம். இதில் நீ என் காலை பிடிச்சி விட்றத பத்மா, பார்வதி, இந்த பக்கம் வீட்டில் இருக்கிற யாரும் பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் பிரச்சனையாயிடுமா, தயவு செஞ்சு புரிஞ்சிக்கங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. நீ சொல்கிறதா வாஸ்தவம் தான், என் புருஷன் காலை நான் அமுக்கி விட போகிறேன், இதில் யார் வந்து கேட்கறதுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே தனா பக்கத்தில் காலை வந்து நீட்டுறாங்க. அப்படியே நம்ம தனா மட்டுக்கும் காலை பிடிச்சி விட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் கனவுல கூட நினச்சி பார்க்கல தனா, அதுவும் உன்கிட்டேருந்து. ஏன்டா நான் என்ன அவ்வளோ கோவக்காரியா? அதாவது உன் கழுத்துல நான் தாலி கட்டினதுக்கப்புறம் நினச்சி பார்த்தா என்னென்னலாம் நடந்துச்சு இந்த ரூமில். ஆனால் இப்போ பாரேன், அப்படியே எல்லாமே வந்து தலைகீழ ஆயிடுச்சு. அப்போ எனக்கு உன்னை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் இப்போ அப்படியா? நிச்சயம் நான் உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன். கார்த்தி சதி செய்கிறாங்கிற விஷயத்தையும் எனக்கு புரிய வச்சுட்டீங்க. நிச்சயம் எப்படிப்பா நான் உன்னை வெறுத்து ஒதுக்க முடியும்? எனக்கு வாழ்க்கையில் கிடைச்ச ஒரே ஒரு பொக்கிஷம்னா அது நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க நம்ம தனா. இது எல்லாத்தையும் மாயா மட்டும் கேஷுவலாக வந்து பார்க்குறாங்க. ஓ, ரொமான்ஸ் நடக்குதா, சரி சரி நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்குள்ளே நம்ம எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டுன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்காங்க மாயா. உங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கணும்னு நானும் ஜானகியும் ஆசைப்பட்டோமோ அதே மாதிரி எல்லாமே நடக்கணும்ப்பா. அப்படி நடந்தால் மட்டும்தான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் எங்களுக்கு இருக்கும். நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இப்போ தான் விடிவு காலமே கிடைக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மாயா. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி தானா, கை வலிக்க போகுது போதுமா அப்படின்னு சொல்லும்போது, சும்மான இருடா, எனக்காக ஏகப்பட்ட விஷயத்தெல்லாம் கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன், உனக்காக நான் இது கூட பார்த்து பார்த்து செய்யலைனா அப்புறம் நான் எதுக்குடா இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பார்த்து பார்த்து கதிரை வந்து சந்தோஷமாக வந்து பார்த்துக்கிறாங்க நம்ம தானா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.